காணிக்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக காணிக்கை கொடுக்கணுமா, இல்லை ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய விளைவாக காணிக்கை கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு உள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா காணிக்கை ரிலேட்டடாக தான் இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிறோம். நான் காணிக்கை தொடர்பாக ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், நிறைய செய்திகள்லையும் அதை நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ சிலர் கேட்குற கேள்வி என்னென்னா, அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா காணிக்கையெல்லாம் கொடுக்க வேண்டாமா, காணிக்கையெல்லாம் தேவையில்லையா, காணிக்கை இல்லாமல் எப்படி ஒரு ஊழியக்காரன் ஊழியம் செய்வான், எப்படி அவன் குடும்பம் நடக்கும், நீங்கள் இந்த மாதிரி காணிக்கை பற்றி பேசுகிறீங்களே, காணிக்கை இல்லாமலே ஊழியம் செய்ய முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா அவர்கள் சில காரியங்களை சரியாக புரிஞ்சிக்கலை. நான் காணிக்கை கொடுக்கக்கூடாது என்றோ காணிக்கை வாங்கக்கூடாதோ என்று எங்கும் சொல்வதில்லை. ஏன்னா காணிக்கை கொடுக்கப்பட்டு வாங்கப்பட்டு தான் ஊழியம் செய்ய முடியும். இப்போ நான் மட்டும் எப்படி ஊழியம் செய்கிறேன்? எங்கள் அப்பா வீட்டில் இருந்த சொத்தையெல்லாம் விற்று கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியத்தில் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன்னா இல்லை, ஒன்றும் கிடையாது. நான் ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறேன். காணிக்கையாக ஜனங்கள் காணிக்கை என்று கொடுக்கிறவர்களை வாங்கித்தான் நானும் ஊழியம் செய்கிறேன். அதனால் காணிக்கை கொடுக்கக்கூடாதென்று நான் யாரையும் தூண்டுவதில்லை. காணிக்கை வாங்குவது தவறு என்று யாருக்கிட்ட சொல்வதும் இல்லை. ஏன்னா காணிக்கை வாங்குவதை கொடுப்பது தவறு கிடையாது. யாத்திராகமம் 25ஆம் அத்தியாயத்தை வாசித்து பார்க்கும் பொழுது மோசே தேவனுடைய கட்டளை பெற்று வாசஸ்தலத்தை கட்ட போகும் பொழுது, கொண்டு வாங்க, அவங்கக்கிட்ட என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறார். எதை கொடுக்கணும்னு சொல்கிறார், காணிக்கை வாங்குறார். தேவாலயம் கட்டுவது சம்பந்தமாக தாவீது திட்டம் போட்டு அதுக்கான ஒரு தரிசனத்தோடு செயல்படுகிற வேளை அவரும் காணிக்கை கேட்கிறார். இன்னும் நீங்கள் புதிய ஏற்பாட்டில் வருகிற பொழுது 1 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தினுடைய 11, 14, இன்னும் கலாத்தியர் 6:6 இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நாம் ஊழியங்களுக்கு காணிக்கை கொடுக்கணும், ஊழியருக்கு காணிக்கை கொடுக்கணும். அதை காணிக்கை என்று சொல்வது அவர்களை ஆதரிக்கிறது. இதை நம்ம செய்யணுங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. அதனால் காணிக்கை கேட்கக்கூடாது என்றோ காணிக்கை கொடுக்கக்கூடாது என்றோ நான் சொல்லவில்லை. நான் சொல்ல வருகிறது என்னவென்று சொன்னால், காணிக்கை நமக்கு வேணும், காணிக்கை கேட்குற தப்பு கிடையாது. இப்போ நான் காணிக்கை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறது கிடையாது. என்னுடைய பத்திரிகைகளெல்லாம் நீங்கள் காணிக்கை கொடுங்கன்னு நான் அப்பீல் கொடுக்கறது கிடையாது. இது என்னுடைய பாணி. சில விஷயங்களை பார்த்து நிறைய காரியங்களை நிதானித்து நம்ம சில காரியங்களை சரியாக செய்கிறதுக்கு சில விதமான அறிவிப்புகளை தவிர்க்க வேண்டியது தேவைன்னு உணர்ந்ததை நான் அப்படி செய்கிறேன். ஆனால் ஒருவர் ஒரு சபை நடத்துகிறார், ஒரு ஊழியம் நடத்துகிறார், ஒரு ஸ்தாபனம் நடத்துகிறார், அதுக்கு தேவை இருக்குது. அந்த தேவைக்காக நீங்கள் காணிக்கை கொடுங்கன்னு கேட்குறது எந்த தவறும் கிடையாது. அப்போ அதற்காக நம்ம தாராளமாக கொடுக்கறதும் நல்ல ஒரு பழக்கம், அவசியம். ஆனால் சொல்ல வருகிற உண்மை என்னவென்றால், காணிக்கை கேட்கறது ஆவிக்கேற்ற விதமாக இருக்கணும். தவறான விதமாக வேத வசனங்களை பயன்படுத்தி காணிக்கை கேட்கிறது தான் நான் தவறு என்று சொல்வேன். இரண்டாவது, காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்குங்கள் என்ற அடிப்படையிலான உபதேசங்கள் தான் இப்போ அதிகமாக இருக்குது. அதாவது ஆசீர்வாதத்திற்கு காணிக்கையே ஒரு முக்கியமான வழியாக காண்பிக்கிறோம் பாருங்க, அது தவறு. மூன்றாவதாக பொய்யான காரியங்களை சொல்லி காணிக்கை வாங்குறது. ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, ஆண்டவர் இந்த திட்டத்தை கொடுத்தாரு, ஆண்டவர் இதை செய்ய சொன்னார், அதை செய்ய சொன்னாருன்னு தாங்கள் விரும்பினவைகளெல்லாம் செய்கிறதுக்காக அதை தேவனுடைய பேரில் சொல்லி அந்த விதமாக காணிக்கை கேட்கிறோம். அதைத்தான் தவறு என்று சொல்லுகிறோம் வேதத்தினுடைய அடிப்படையில். மூன்று காரியங்கள். ஒன்று, காணிக்கை கேட்கிற தவறு கிடையாது, வாங்குறதும் தவறு கிடையாது, கொடுக்கறதும் தவறு கிடையாது, எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் வேத வசனங்களை தவறுதலாக நீங்கள் அதை தப்பிதமாக கோட் பண்ணி சுட்டி காட்டி காணிக்க கூட. இப்போ புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்கிறோம். இன்றைக்கு நாம மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அத்தியாயத்துடைய 10ஆம் வசனத்தை ஜனங்களுக்கு காண்பித்து அவர்களை எச்சரித்து அவர்களுக்கு நாம் விசேஷமாக ஒரு ஆர்டர்ஸ் கொடுத்து கொடுங்க கொடுங்க தசமபாகம் அப்படிங்கிறவல்ல, இது உங்களுக்கான கட்டளை அல்ல. நீங்கள் வாழுகிற நியூ டெஸ்டமெண்ட், அது சொல்லப்பட்டது ஓல்ட் டெஸ்டமெண்ட். ஓல்ட் டெஸ்டமெண்ட் உள்ள எதுவுமே நம்ம பார்க்கக்கூடாது அப்படி கிடையாது. பார்க்க வேண்டியதை பார்க்கணும், விட வேண்டியதை விடணும். எந்தெந்த அடிப்படையில் மாறிக்கோ அந்த அடிப்படையில் நம்ம மாறி வரணும். அதுக்கு ஒட்டுமொத்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எதையுமே நம்ம பார்க்கக்கூடாது, சிந்திக்கூடாது அப்படியே அர்த்தம் கிடையாது. சார், இதெல்லாம் விவரித்த நான் நிறைய பேசியிருக்கேன் ஏற்கனவே. இந்த டாப்பிக்கில் பார்க்கிறது என்னவென்னு சொன்னால், காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறதா இல்லை ஆசீர்வாதம் வாங்குறதுனால காணிக்கை கொடுக்கறதா? மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், தவறான வசனங்களை பயன்படுத்தி காணிக்கை கேட்கக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற பிரமாணத்தை காண்பித்து புதிய ஏற்பாட்டில் காணிக்கை கேட்கக்கூடாது. இரண்டாவது, காணிக்கை வழியாகத்தான் ஆசீர்வாதம் வருகிறது என்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் விதமாக காணிக்கை கேட்கக்கூடாது. மூன்றாவது, பொய் சொல்லி கேட்கக்கூடாது. சரி, ஏனென்றால் தேவனுடைய உறவு, தேவனுடைய பிள்ளை என்கின்ற உறவின் அடிப்படையில் தான் தேவன் ஆசீர்வாதத்தை நியமித்திருக்கிறார். எபேசியர் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனம் வாசித்து பார்க்கும்போது கிறிஸ்துவுக்குள் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளை என்கிற நிலைமையிலிருந்து அடைய வேண்டிய ஆசீர்வாதங்களை வேறு எந்த விதமான ஒரு வழியை காட்டி நாம் அடைவதற்கு நாம் தூண்டக்கூடாது. அவைகள் செகண்டரி என்ற ஆசீர்வாதம் எங்கிருந்து தான் வருகிறது? தேவனுடைய பிள்ளை என்கிற நிலைமையில. அதைத்தான் ரோமர் 8ஆம் அத்தியாயத்துடைய 17ஆம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. அப்போ நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் பிரதானமாக பார்க்க வேண்டியது தேவன் எங்கே ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், எங்கே வைத்திருக்கிறார்?
நாம் தேவனுடைய பிள்ளை என்ற நிலைமைக்கு வர வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புதல் மூலமாக, மறுபடியும் பிறப்பதன் மூலமாக, தேவாவி பெறுவதன் மூலமாக பிள்ளைகள் நிலைமைக்கு வர வேண்டும். பிள்ளைகள் என்ற நிலைமைக்கு வந்து அதற்குரிய வாழ்க்கை, அதாவது பிள்ளையாக வாழ்ந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும். இதுதான் ஆசீர்வதிக்கப்படுகிற வழி. இதற்கு பதிலாக காணிக்கை வழியாக நாம் ஆசீர்வாதம் வருகிறதை நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிற பொழுது ஜனங்கள் இந்த வழியை விட்டுவிட்டு அந்த வழியை பின்பற்றுவதில் அதிக கவனம் செலுத்துவார்கள், செலுத்துகிறார்கள். அதைத்தான் நம்ம தவறு என்று சொல்லுவது. ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய விளைவாக காணிக்கை கொடுக்கணுமா, இல்லை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக காணிக்கை கொடுக்கணுமா? இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, காணிக்கை கொடு, அது விதைக்கிறதுக்கு சமானம். அதைத்தான் 2 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தினுடைய 6ஆம் வசனம், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் அப்படின்னு சுட்டி காட்டி, காணிக்கை கொடு, then you will be blessed. அப்போ அதை என்ன சொல்லி கொடுக்குறோம்? நீ காணிக்கை கொடுக்கிற ஒரு செயலின் மூலமாக தேவன் உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் தேவன் ஆசீர்வதிக்கின்ற அந்த சிஸ்டம் எது? நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். அந்த பிள்ளை என்கின்ற ஆவிக்குரிய நிலைமையில் நின்று கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறேன். பிள்ளையாக வாழ்கிறேன், பிள்ளையாக பழகிறேன், பிள்ளையாக பேசுகிறேன், பிள்ளையாக நடந்து கொள்கிறேன், பிள்ளையாக கீழ்ப்படுகிறேன், பிள்ளையாக என்னை வெளிப்படுத்துகிறேன். இதனுடைய விளைவாக தேவன் எனக்கு ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அனுபவிக்கிறேன். ஆனால் காணிக்கை கொடுங்க, ஆசீர்வாதம் பெறுங்க அப்படி சொல்லுகிற பொழுது இது பழைய ஏற்பாட்டு சாராம்சம் நிறைந்த ஒரு நியாயப்பிரமாண கட்டளை. உபாகமம் 28ஆம் அத்தியாயத்தில் பார்க்கும் பொழுது நீங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஆசீர்வாதம். ஒன்றை செய்து ஆசீர்வாதம் பெறுகிற அந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட் கான்செப்டை இங்கே கொண்டு வருகிற பொழுதுதான் பிரச்சனை வருகிறது. அப்போ இன்றைக்கு பெரும்பாலான சபைகளில், பெரும்பாலான ஊழியங்களில், பெரும்பாலான ஊழியக்காரர்கள் எப்படி சொல்லுகிறார்கள்? நீ எவ்வளவுக்கு எவ்வளோ விதைக்கிறையோ, எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்கிறையோ, உங்ககிட்ட வாகனம் இருந்தால் வாகனத்தை கொடுத்துரு, கோல்டு இருந்தால் கோல்டை கொடுத்துரு, நிலம் இருந்தால் நிலத்தை கொடுத்துரு, காசு இருந்தால் காசை கொடுத்துரு, ஒன்றும் இல்லைன்னா கடன் வாங்கியா கொடுத்துரு. ஏன்? இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். நீ எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறியோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வதிக்கப்படும். அப்போ இது என்ன சொல்லி கொடுக்குறோம்? நியாயப்பிரமாணம் சொல்லி கொடுக்குறோம். நீ கொடுக்கிற அளவில் தான் அவர் என்ன செய்வார்? ஆசீர்வதிக்கிறார். இப்போது 2 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தினுடைய 6ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது சிறுக விதைக்கிறோம் சிறுக அறுப்போம், பெருக விதைக்கிறோம் பெருக. என்னங்க அர்த்தம்? அது ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் கிடையாது. அதாவது நீ கொடுக்கிற அளவில் உன்னை ஆசீர்வதிப்பா, அதனால் எவ்வளோ எவ்வளோ கொடுக்கறதுக்கு நீ சிரமப்படுறியோ அதன் அடிப்படையில் ஒரு ஆசீர்வாதம். அதை சொல்ல வரலப்பா. உலகு கொடுக்க வருகின்ற பொழுது, நீ ஒரு தர்மகாரி செய்ய வருகிற பொழுதாக இருந்தாலும் சரி, காணிக்கை கொடுக்க வருகிறதா இருந்தாலும் சரி, கொடுக்கும் பொழுது உங்ககிட்ட அதே அத்தியாயத்தினுடைய 5ஆம் வசனம் பாருங்க, லோபத்தனமாக செய்யக்கூடாது, கஞ்சத்தனமாக செய்யக்கூடாது. நீ அதை எப்படி செய்ய வேண்டும்?
தாராள மனதோட செய்யணும். அப்போ கொடுக்க வருகின்ற பொழுது நீ ஒரு தாராளத்தன்மையோடு செய்ய வேண்டும் என்பதற்காக தான் சிறுக விதைக்கிறவன் சிறுகா இருப்பான். நீங்கள் அதை என்ன பண்ணிட்டீங்க, ஒரு சிஸ்டமாக மாற்றி கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் நன்மை, அதிகம் கொடுத்தா அதிக நன்மை. 1000 ரூபாய் கொடுத்தா 10,000, 10,000 கொடுத்தா 10 லட்சம். இது ஒரு ட்ரேடு பண்ணுறதுக்கு நம்ம அழைக்கிறோம் மக்களை. ஆண்டவரிடத்துல ட்ரேட் பண்ணுங்க, கொடுங்க. ஒரு எத்தனையோ ஊழியக்காரங்க பேசி நான் கேட்டிருக்கேன், நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்து என்ன பண்ணுங்க, டீல் பேசுங்க அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. நீ எவ்வளோக்குள்ள கொடுக்குறியோ அவ்வளோக்குள்ள ஒன்று திருப்பி. அப்போ ஆண்டவர் என்ன பேங்கிங் மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு ஆண்டவர், உங்ககிட்ட இருந்து வாங்கி வாங்கி ஆசீர்வதி இல்லை. ஆசீர்வாதத்தினுடைய பேசிக் சிஸ்டம் என்ன? இன்னும் எவ்வளோ பிரபலமான ஊழியர்களுக்கு இந்த விஷயம் தெரியலை. இதை சொன்னால் உடனே நம்ம ஆளுகள் என்ன கேட்பாங்க, இவருக்கு தான் எல்லாம் தெரியுது. எனக்கு எல்லாம் தெரியுங்கிறதுக்காக பேசலை, இது தெரியுது, எல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் நிறைய எந்த தியாலஜி காலேஜுக்குமே போகலை, அதனால் நிறைய போதர்களுக்கு தெரிகிறது எனக்கு தெரியாது. ஆனால் தெரிய வேண்டியது தெரியும். இந்த காணிக்கை தொடர்பான காரியம் தெரியும். ஏன்னா ஆண்டவர் ஆசீர்வாதத்தை எவன் காணிக்கை கொடுப்பானோ அவனுக்கு கொடுக்குறேன்னு வைக்கல, எவன் பிள்ளையாக வாழ்வானோ, தேவனுடைய பிள்ளை என்கிற ஆவிக்கு நம்ம வெளிப்படுதும் அவனை ஆசீர்வதிக்கிறது தான் ஆண்டவர் சிஸ்டம் வச்சிருக்கிறார். எனவே கலாத்தியர் 5ஆம் அத்தியாயத்தினுடைய 4ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற பாருங்கள், காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் நான் வாங்குவேன் அப்படின்னு இது நியாயப்பிரமாணம் தான். இந்த மாதிரி சிஸ்டத்துக்குள்ள போயிட்டாலே என்ன சொல்லுது வசனம், நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை என்று விழுந்தீர்கள். கிருபை என்றால் என்ன? நீங்க ஏதோ ஒன்று செஞ்சு பெறுகிறதில்ல, ஆண்டவர் எல்லாம் செய்து முடித்திருக்கிறார். செய்து முடித்தவைகளை சார்ந்திருந்து ஆசீர்வாதம் பெறுவது. ஆனால் இன்றைக்கு வந்து கிருபையை பற்றி அதிகமாக எங்களுக்கு தான் வெளிப்பாடு இருக்கிறது. இந்த இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இவங்கெல்லாம் பழைய ஆளுகளு, நாங்கெல்லாம் புதிய துருத்தி, இப்படியெல்லாம் சொல்லுகிறவங்க கிருபை கிருபைன்னு தொண்டை கிளிய கத்துறாங்க. காணிக்கைங்கிற ஏரியா வந்தால் மட்டும் எல்லாம் கூகுள் பேயை காமிக்க, பேடிஎம்மை காமிக்க, ஃபோன்பேயை காண்பிக்க, அக்கௌண்ட் நம்பரை காண்பிக்க, இப்படி காமிச்சிட்டு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அப்போ அவ்வளோதான் ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவர் சிக்கலில் இருக்கிறார், நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை தான் ரிலீஸ் பண்ண முடியும். ரிலீஸ் பண்ணுங்க அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா இருக்கிறத கொடுத்து ரிலீஸ் பண்ணுங்க. ஏங்க ஆண்டவருக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா 1,00,000 ரூபாய் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை ஒருத்தனுக்கு வந்தோன்னா கடன் வாங்கி கூட கொடுத்துருவோம். அப்படித்தானே? அப்படித்தானே? அப்போ இது வியாபாரம். அப்படி பைபிள் சொல்லலை. பைபிள் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய பிள்ளையாக வாழ்ந்து நம்ம சுதந்திரிக்க நம்ம அழைக்கப்படுகிறோம். ரோமர் 8:15-17 படிக்கணும். கலாத்தியர் 4ஆம் அத்தியாயத்தில் 1ஆம் வசனம் 7ஆம் வசனம் வரை என்ன சொல்லுது படிக்கணும். பிள்ளைக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வியாபாரியை போல காணிக்கை கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க கூடாது போதகர்கள்.
நான் துவக்கத்தில் சொன்ன மாதிரி, ஏன்னா சிலர் வந்து இந்த வீடியோக்களை இடையில வந்து பூந்துவாங்க. துவக்கத்தில் என்ன சொன்னேன், முடிவில் என்ன சொன்னேன், ஒன்றும் பார்க்குறது கிடையாது. துவக்கத்திலே சொல்லியிருக்கேன், காணிக்கை கொடுக்கறதும் தவறு கிடையாது, கேட்கறதும் தவறு கிடையாது, வாங்குறதும் தவறு கிடையாது, செய்யணும். ஏன்னா பைபிள் சொல்லுது, 1 கொரிந்தியர் 1 மத்தேயு 11 வசனத்தில் என்ன பார்க்குறோன்னா, கொடுக்குற பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னும் 14 சொல்லப்பட்டிருக்கிறது, கலாத்தியர் 6 சொல்ல, இன்னும் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய போதரெல்லாம் எதை காமிச்சு காணிக்கை கேட்குறாங்கன்னா, 2 கொரிந்தியர் 8:9 டோட்டலி ராங். 2 கொரிந்தியர் 8:9 காணிக்கை சம்பந்தமான சப்ஜெக்டை பேசவே இல்லை. இன்னைக்கு எல்லா போதர்களும் இதை தான் காமிச்சு காணிக்கை கேட்குறாங்க. அது தர்ம காரியத்தை பற்றி பேசுது. சோசியல் சப்போர்ட், அதாவது வந்து சொசைட்டியில் பல விசுவாசிகள் கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு அவங்கள அப்போர்ட் பண்ணுறதுக்காக, அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்காக சொல்லப்படுகிறது காணிக்கை இல்லை. காணிக்கை குறித்து 1 கொரிந்தியர்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய என்னவென்றால், நியாயப்பிரமாண அடிப்படையில் நான் ஒன்றை செய்து ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே போய் ஆசீர்வாதம் கேட்பது வேத முறை அல்ல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேவ ஊழியர்கள் நடுவிலையும் சரி, விசுவாசிகள் நடுவிலையும் சரி, இந்த மாய்மாலம் பெருகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் எதுவும் அந்த காணிக்கை உபதேசம் தான். ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கைக்காகவே வேத வசனங்களை சரமாரியாக புரட்டுறாங்க. காணிக்கைங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற தசமபாக உபதேசத்தை இங்கே கொண்டு வந்தாங்க. ஏன்னா இதை காமிக்கெல்லாம் ஜனங்கள் கொடுக்க மாட்டாங்க. இவன் தலையில் ஏதாவது ஒரு சுமையை வச்சாதான் சுமப்பானே ஒழிய, நீயா எடுத்துக்க, எடுத்து சுமந்துக்க அப்படின்னா எடுக்க மாட்டான்னு இவங்களுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணா, தசோபம் கொடுக்கலைன்னா நீ கடனாளியாவ, வியாதியாளனாவ, எல்லாத்தையும் இல்லாமல் போயிடுவ அப்படிங்கிற பயமுறுத்தி. அப்போது தேவொழில் நடுவில் மாய்மாலம் இது பெருகிடுச்சு. இந்த காணிக்கை பெறுவதற்காகவே பழைய ஏற்பாட்டுக்கு போகிறாங்க. ஆண்டவர் இடித்து போட்டதை இவங்க கட்டுறாங்க. அதே மாதிரி விசுவாசிகள் மத்தியிலையும் மாய்மாலம் எப்படி தேவனுக்கேற்றபடியாக வாழ்ந்து, தேவனுடைய பிள்ளையாக வாழ்ந்து, கர்த்தருடைய ஐக்கியத்தில் வாழ்ந்து, கர்த்தருடைய உறவில் வாழ்ந்து, கர்த்தரை வெளிப்படுத்தி அந்த அடிப்படையில் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வராமல், எந்த ஊழியருக்கு காசை கொடுக்கலாம், காணிக்கை கொடுக்கலாம், எந்த சபைக்கு காணிக்கை கொடுக்கலாம், எந்த நிறுவனத்துக்கு காணிக்கை கொடுக்கலாம், எந்த ஸ்தாபனத்துக்கு காணிக்கை கொடுக்கலாம், நமக்கு ஆசீர்வாதம் வரும்னு சொல்லி ஆண்டவரை ட்ரேடு பண்ணுறாங்க, வியாபாரம். அது மாய்மாலமாக மாறுகிறது. கடைசியாக நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு கேள்வி வரும். துவக்கத்தில் வைக்கப்பட்ட கேள்வியை மறுபடியும் நான் வைக்கிறேன். ஆசீர்வதிக்கப்படுவதற்காக காணிக்கை கொடுக்கணுமா, ஆசீர்வதிக்கப்பட்டதற்காக காணிக்கை கொடுக்கணுமா? நியூ டெஸ்டமெண்ட் சிஸ்டம் என்னன்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் அதான் நியமம். கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், நீ என்ன செய், அதனுடைய விளைவின் பலன்களை இவ்வளோ பகுதியை கர்த்தருக்கு என்று நீ செய். புதிய ஏற்பாட்டிலே அப்படித்தான். நாம் தேவனை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். எப்படி ஆசீர்வதி? ஒரு காசு பணத்தில் நம்ம ஆசீர்வதிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்ம இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறினதுனால சமாதானம் வந்திருக்கு, சந்தோஷம் வந்திருக்கு, பரிசுத்தம் வந்திருக்குது, நம்பிக்கை வந்திருக்கிறது, விசுவாசம் வந்திருக்கிறது, நித்திய வாழ்விற்கு போகும்ங்கிறதான நல்ல விதமான நம்பிக்கையெல்லாம் ஏற்பட்டிருக்குது. So I am well blessed. ஒருவேளை காசு பணத்தில் கூட நிறைய வராமல் இருந்திருக்கலாம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய விளைவாக நான் காணிக்கை கொடுக்குறேன்.
இதுதான் காணிக்கை கொடுக்குற சிஸ்டம். இப்போ 1 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தினுடைய 11ஆம் வசனத்தில் அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்கிறார்? நாங்கள் உங்களுக்கு ஞான நன்மைகளை விதைத்திருக்க சரீர நன்மைகளை அறுப்பது தவறா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அங்கேயும் ஒன்று நடந்திருக்கு. ஞான நன்மைகளை விதைத்திருக்கிறோம், நீங்கள் சரீர நன்மைகளை என்ன செய்கிறோம்? இங்கே பாருங்க, நீங்கள் ஞான நன்மைகளை பெற வேண்டும் என்றால் எங்களுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்கிறாரு, ஊழியர்கள் காசு கொடுக்கணும்னு சொல்கிறாரு. இல்லை, ஞான நன்மை நாங்கள் உங்களுக்கு விதைத்திருக்கிறோம். அந்த விதைத்ததுனால நீங்கள் பயனடைந்திருக்கிறீங்க. பயனடைந்திருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த நன்றியை வெளிப்படுத்துறதுக்கு செய்யுங்க. அதே போலத்தான் வந்து கலாத்தியர் 6:6 சொல்கிறார். இன்னும் இதே அதை 1 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் அதே சொல்றார். அதாவது அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் என்ன செய்ய வேண்டும்? பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எப்படி? அவன் சத்தியத்தை உனக்கு பகிர்ந்து கொடுத்துருக்கிறான். By that you are blessed. சத்தியத்தை பெற்றிருக்கிற. இப்போ நீ அதற்கு நன்றியா என்ன செய், அவன் அதை தொடர்ந்து செய்வதற்கு, தொடர்ந்து அவனுடைய ஊழியம் தாங்கப்படுவதற்கு நீ கொடு. இது என்னன்னு சொன்னா, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆசீர்வதிக்கப்படும் எதனுடைய விளைவு? கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாகி பிள்ளையாக வாழ்வதனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால நான் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்குறேன். விதைக்கிறது இல்லை. இவ்வளோ கொடுத்தா அவ்வளோ கொடுப்பார், கம்மியாக கொடுத்தா கம்மியாக தான் கர்த்தர் கொடுப்பார். எனக்கு தேவை 1000 இருக்கலாம், அதெல்லாம் அவனுக்கு மேட்டர் கிடையாது. என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதன் அடிப்படையில் எவ்வளோ கொடுத்தனோ அதான் அந்த அளவு ஆசீர்வாதம். இது இவங்க சொல்லி கொடுக்கறது இல்லை. இரண்டா, காணிக்கை என்பது அர்ப்பணிப்பு, எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்கிறது. எதிர்பார்த்து கொடுக்கறதெல்லாம் வியாபாரங்க. எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்கிறதா உண்மையான நன்றியை வெளிப்படுத்துகிற காணிக்கை. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அத்தியாயத்தினுடைய கடைசி 34, 35, 36, 37 வசனங்களை வாசிக்கும் பொழுது அவங்க எல்லாம் வந்து ஆதியில் அதைத்தான் இன்னும் நிறைய பேர் சுட்டி காட்டுறாங்க. அவங்க எல்லாம் அப்படி கொடுத்தாங்க, வெள்ளியை கொடுத்தாங்க, தங்கத்தை கொடுத்தாங்க, பொண்ணை கொடுத்தாங்க. சரி, கொடுத்தாங்களே, கொடுத்ததுக்கு பதிலாக அவங்க என்னென்ன வாங்கினாங்க, அதை பற்றி ஏதாவது செய்தி இருக்கா? இல்லை. அவங்க அப்படி எதிர்பார்த்து கொடுக்கலையே. தங்களுக்கு இருக்கிறது எல்லாவற்றையும் கொடுத்தால் என்றால் அவர்கள் they felt that they have been blessed by God. அது மட்டுமல்ல, தெய்வனுடைய தெய்வீக ஆசீர்வாதத்திற்காக, சொர்க்கத்துக்காக சொத்து எல்லாம் அற்பமாக நினைச்சாங்க. அப்படி தான் கொடுத்தாங்க. அதனால எங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுத்தா நிறைய வரும், பெரிய கட்டடம் வரும், அப்படிலாம் கொடுக்கல. எனவே காணிக்கை தொடர்பான சரியான புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வதிக்கப்படுவதற்காக காணிக்கை கொடுப்பது அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டதால் காணிக்கை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பிள்ளையாக வாழ்வது ஆசீர்வதிக்கப்பட்டது, அதனுடைய விளைவாக கொடுப்பதா உண்மையான காணிக்கையை. அவ்விதமாக கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக எல்லா நிலைகளிலும் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.